ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்தி வந்து ரொம்ப நேரத்துக்கு நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்கு, அதே மாதிரி சப்பாத்தி சுடும்போதே வந்து மொட மொடன்னு வராமல் சாஃப்டாக வரும். ரொம்ப நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, சப்பாத்தி மாவு போட்டிருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு சுடுதண்ணி வச்சிருக்கேன். நான் கெட்டில் சுடுதண்ணி வச்சிருக்கேன். சுடுதண்ணினா ரொம்ப கொதிக்கக்கூடாது, நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வெது வெதுன்னு தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியை வந்து ஊற்றுங்க. தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. நான் எவ்வளோ தண்ணி தேவையோ, அரை கிலோ மாவுக்கு எனக்கு வந்து இந்த செம்புக்கு வந்து ஒரு முக்கால் செம்பு தண்ணி பிடிக்கும். அதனால் அந்த அளவு தான் நான் தண்ணியே கிட்டில் வச்சிருக்கேன். அதனால் அதை ஊற்றும் போது எனக்கு கரெக்டாக இருக்கும். இதை ஊற்றி நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும், பிசைகிறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போலாம் மிக்சி ஜார் வந்துருச்சு, சப்பாத்தி பிசைகிறதுக்கே நிறைய வந்துருச்சு. ஆனாலும் சில பேர் என்ன மாதிரி கையில் வந்து பிசைஞ்சு செய்கிறவங்களுக்கு இந்த டிப்ஸை யூஸ் பண்ணுங்க. இப்போ நான் பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். மாவு பிசைஞ்சாச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. இப்போ இப்படி தொட்டா அப்படியே அமுங்கும், அந்த அளவுக்கு மாவு சாஃப்டாக வந்துடும். இதுக்கு வந்து நம்ம கஷ்டப்பட்டு போட்டு அடி அடின்னு அடிச்சு அதை போட்டு இழுத்து இழுத்துலாம் நம்ம பிசைய வேண்டியதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து சுடுதண்ணி மட்டும் ஊற்றுனீங்கன்னு வைங்களேன், அது வந்து நம்ம வீட்டில் ரேஷன் கோதுமையாக இருக்கட்டும், ரேஷனில் வாங்குற கோதுமையை கூட கழுவி காய வச்சு அரைச்சிட்டு வந்து ஜலிச்சு வச்சுட்டு இதே மாதிரி நீங்கள் சுடுதண்ணி ஊற்றி பிசைஞ்சு, ஆனால் ரேஷன் கோதுமைக்கு வந்து கொஞ்சம் சூடு நல்லா சூடாக, அதாவது கொஞ்சம் கை பொறுக்கிறதோட இன்னும் கொஞ்சம் நல்லா சூடாக ஊற்றி பிசைஞ்சிட்டு நீங்கள் இந்த மாதிரி சுட்டு பாருங்க, அந்த சப்பாத்தி அவ்வளோ சாஃப்டாக வரும். நான் அதுலேயும் பண்ணுவேன். அதே மாதிரி நம்ம கடையில் வாங்குற கோதுமை மாவாக இருக்கட்டும், எந்த கோதுமை மாவாக இருந்தாலும் நம்ம வந்து சுடுதண்ணி கொஞ்சம் ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு பிசையாமல் ஈஸியாக பிசைஞ்சு சப்பாத்தி நல்லா சாஃப்டாக நல்லா சூப்பராக வரும். ரொம்ப நேரம் போட்டு அடி அடின்னு அடிச்சும் பிசைய வேண்டாம். பாருங்க, இப்போ வந்து லேசாக மேலே வந்து நான் எண்ணெய் மட்டும் லைட்டாக தடவி வச்சிடுறேன். அவ்வளோதான். தடவி வச்சுட்டு இப்போ நம்ம வந்து அதே மாதிரி ரொம்ப நேரம் ஊற வைக்கவும் வேண்டாம், நம்ம ஊற வைக்கவே வேண்டாம். இதை வந்து தேய்ச்சிட்டோமா இப்போ உடனே நம்ம உருட்டி உடனே போட்டுடலாம், சப்பாத்தி போட்டுடலாம். நான் சப்பாத்தி போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இதை மூடி
சப்பாத்தி தேய்ச்சி போட்டாச்சு. சப்பாத்தியை போட்ட உடனேயே எண்ணெய் ஊற்றாதீங்க. போட்டுட்டு ஒரு நிமிஷம் அப்படி விட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே திருப்பிட்டு திருப்பிடுங்க. இந்த கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். சும்மா லைட்டாக தடவுனாலே போதும். இப்போ திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டுட்டு அந்த பக்கமும் லேசாக எண்ணெய் தடவிக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஒரு ஒரு செகண்ட் விட்டு விட்டு அப்படியே திருப்பி திருப்பி போட்டிங்கன்னா ரெண்டு சைடும் நல்லா வெந்து வந்துடும். சப்பாத்தியும் நல்லா சாஃப்டாக இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் சப்பாத்தி சாஃப்டாகவே இருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா இதே மாதிரி சப்பாத்தி செய்யுங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். டெய்லி சப்பாத்தி செஞ்சால் கூட உங்களுக்கு வந்து அலுப்பே இருக்காது, கஷ்டமாகவே தெரியாது. டெய்லி வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம சுடுதண்ணி ஊற்றி பிசையும் போது நமக்கு பிசையும் போதும் ஈஸியாக இருக்கும். தேய்க்கிறதுக்கு, போட்டு எடுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஈஸியாக இருக்கும். இப்படி பண்ணும்போது சப்பாத்தி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி சுடுதண்ணியில் பிசைஞ்சிட்டு சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அந்த சப்பாத்தியோட டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். அதே மாதிரி கருக விடாமல் இதே மாதிரி. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சப்பாத்தி போடும்போது மட்டும் பக்கத்துலேயே நிற்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அப்படி இப்படி போயிட்டு அந்த வேலை இந்த வேலையெல்லாம் பார்த்தோன்னா சப்பாத்தி கண்டிப்பாக வந்து கருப்பாயிடும், இல்லைன்னா அப்படியே மொறு மொறுன்னு ஆகிடும். கொஞ்ச நேரம் பக்கத்துலேயே நின்று இப்படி திருப்பி திருப்பி போட்டு எடுத்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும் சப்பாத்திங்க. பாருங்கள், இதை நான் கொஞ்சம் ஆறணுன்னு பிச்சு காட்டுறேன் உங்களுக்கு. சப்பாத்தி ஆறிடுச்சு. இங்கே பாருங்கள், அப்படியே பேப்பர் மாதிரி நல்லா பிக்க வரும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் இந்த சப்பாத்தி வந்து சாஃப்டாகவே தான் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.